அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கடமை என்ன, நம்ம பொறுமையாக எப்படி கையாளலாம் அப்படின்னு பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சும் தெரியாமல் இருக்குது. இது குடும்பத்திலேருந்து, சமூகத்திலேருந்து, நம்ம குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்பிளான சில விஷயங்கள் சொல்கிறேன். இது அன்றாட வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், அதை மறந்துருப்போம் அல்லது தெரியப்படுத்துகிறதா இருக்கலாம். உங்கள் குழந்தைக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா என்ன நினைப்போம்? பணமோ பொருளோ துணிமணியோ கொடுத்தாதான் உதவின்னு நினைக்கிறோம். பொறுமையை கையாளணும், எந்த நேரத்தில் கையாளணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எல்லா இடத்துலையும் எதையும் பேசாமல் இருக்கிறது தான் பொறுமை அப்படின்னு நினைக்கிறோம். அப்படிலாம் இல்லை. நீங்கள் எல்லாருமே எல்லாருக்கும் உதவி செய்ய முடியும். சில நேரங்களில் பொறுமையாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அது ப்ராக்டிக்கலாக எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்து ஆரம்பிப்போம். நம்ம தூங்கி எந்திரிச்ச உடனே பெட்ஷீட்டை நம்மளே மடித்து வச்சோம்னா அது வீட்டுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். எந்த வகையில் அப்படி எடுத்திங்கன்னா, ஒரு பெட்ஷீட் எடுத்துக்கங்களேன். பெட்ஷீட்டை அம்மா எடுத்து வைக்க போகிறாங்க, இல்லை வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் எடுத்து வைக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம நினப்பில் இருக்கோம். அது உண்மையும் கூட. ஆனால் அதை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், அவங்களுக்கு ஒரு உதவிகரமாக பெட்ஷீட் நம்ம ஏன் மடித்து வைக்கக்கூடாது? ஒரு பாத்ரூம் போகிறோம், ஷாம்பு எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க, இல்லை இதில் ஒரு சிலதை கொண்டு வந்து டவல் எடுத்துன்னு வந்து தருவாங்க அப்படின்றத விட்டுட்டு நம்மளே அதை கொண்டு போனால் நம்ம நினப்பு என்ன இருக்குன்னா, இதை செய்யறதுக்கு ஆள் இருக்குது அல்லது இவங்க செய்வாங்க அப்படின்றத கொஞ்சம் தவிர்த்து நம்மளே அந்த வேலையை செஞ்சால் அது அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். இதையே பொது இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, குப்பை நம்ம போட்டால் வாடுறதுக்கு ஆள் இருக்குது, அது மறுக்க முடியாது. ஆனால் அந்த குப்பையை நம்ம போடாமல் இருந்தால் அவங்களுக்கு வேலை பளு குறையும். அதுதான் நிதர்சன உண்மை. ஏன் அவங்க வேலை செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறத விட, நான் குப்பை போடாமல் இருக்கேன், அதனால் ஒருத்தருக்கு நான் செய்கிற உதவியாக நினச்சி பாருங்கள். அதே மாதிரி கூட்ட நெரிசல் இருக்கிறது, அது எங்கேயோ ஒரு டிராஃபிக்காகவே இருக்கட்டுமே, நம்ம முதல்ல போயிடணும்னு நினைக்கிறத விட்டுட்டு எல்லாருமே இந்த நினப்பு வந்தால், முன்னாடி இருக்கிறவங்க போட்டோம் அப்படின்னு நினச்சா, முன்னாடி இருக்கிறவங்க அவங்க போட்டோம், நம்ம அப்புறம் போவோம், நமக்கு அவசரம் இருக்கும், அவங்களுக்கு அவசரம் இருக்கும், கொஞ்சம் நேரத்தை தவிர்த்து அப்படி போனால் பெருசாக ஒன்றும் டைம் சேவ் பண்ண முடியாது. அந்த விஷயத்தையும் நம்ம கையாண்டால் அது மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கும், நமக்கும் நல்லதாக அமையும். இப்படி ஒவ்வொரு விஷயம், சின்ன சின்ன விஷயம் நான் சொல்கிறது ரொம்ப சின்ன விஷயம். ஒரு செலவு எடுத்துக்கங்களேன், மிச்சம் பண்ணி என்ன பெருசாகிட போகுது அப்படின்னு நினைக்காம, இது அப்பா உழைத்த பணம் அல்லது நான் உழைத்த பணம், இந்த பணத்தில் என்னுடைய தேவைக்காக மட்டும் செலை செலவு செய்வேன் அல்லது எனக்கு வேண்டியதற்காக மட்டும் செலவு செய்வேன், விரயம் செய்ய மாட்டேன் அப்படின்னா அது நீங்கள் பண்ணுற உதவி அல்லது நீங்கள் பண்ணுற சேமிப்பு. இது எல்லாமே நம்ம ப்ராக்டிக்கல் எப்படி பண்ணுறோன்னா, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு செலவு பண்ணுறோம்.
அது என்ன பெருசாக ஆகிட போகுது அப்படின்னு நினைக்கிறோம். இப்படிலாம் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நிறைய பேருக்கு உதவிகரமாக இருக்கும். நமக்கு அது நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த சமூகத்தில் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்கிற மாதிரி தான். அதை தான் திருப்பி சொல்கிறேன், சாப்பாடு போட்டால், துணிமணி வாங்கி கொடுத்தா, பணம் கொடுத்தால்தான் ஒருத்தருக்கு நம்ம செய்கிற ஒரு நன்மை அப்படின்னு நினைக்காம இது மாதிரி விஷயங்களை, எச்சில் துப்புறாங்க, அதே ரோட்டில் தானே துப்ப போகிறோம் அப்படின்னு நினைக்காம, அதை யாரோ ஒருத்தர் மிதிச்சா அவங்களுக்கு என்ன ஆகும், அல்லது யாரோ ஒருத்தர் சுத்தப்படுத்த வேண்டியிருக்கு அப்படின்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு பப்ளிக் பாத்ரூம் போகிறோம், நம்ம போயிட்டு வந்துட்டோம், அதுக்கப்புறம் ஒருத்தர் அங்கே போதான் போகிறாங்க, நம்ம தண்ணி ஊற்றிட்டு வந்தால் என்ன, அடுத்தவங்க வந்து ஊற்றுவாங்க அப்படின்னு இல்லாமல் நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்தால் என்ன, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அணு அணுவாக நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளவு நல்ல விஷயம் பண்ண முடியும், எவ்வளோ பேருக்கு நீங்கள் உதவிகரமாக இருக்க முடியும், நேரடியாக இல்லை மறைமுகமாக உதவிகரமாக இருக்க முடியும். அது வீட்டிலேருந்து அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, கணவன், மனைவி, இப்படி அனைவருக்குமே நம்மளால் முடிஞ்சது ஏதோ ஒரு உதவி செய்கிற மாதிரி. பொறுமைன்றது அதே மாதிரி இதே தான். டிராஃபிக்காக இருக்கட்டும், அல்லது கோயிலாக இருக்கட்டும், அல்லது ரேஷன் கடையாக இருக்கட்டும், அல்லது ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், அல்லது பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், அங்கே நமக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் அப்போ கூட நம்ம முதல்ல அந்த இடத்துல அடித்து தள்ளிட்டு போகணுன்றத மறந்து, இல்லை நமக்கு டைம் இருக்குது, அவங்களுக்கு ஏதோ அவசரம் போட்டோம் அப்படின்னு விட்டு கொடுத்து நம்ம போக ஆரம்பித்தா, நம்மளை மாதிரி எல்லாரும் விட்டு கொடுத்து போனால் நிறைய நன்மைகள் நடக்கும். அப்போது ஒரு குடும்பத்தில் குழந்தைக்கு முதல்ல சொல்லித்தர வேண்டியது கடமைன்றதை தாண்டி அடுத்தவருக்கு உதவின்ற விஷயமா எடுத்துங்க. நீ வந்து பெட்ஷீட் மடித்து வைக்கணும், அது உன்னுடைய கடமை அப்படின்றத விட்டுருங்க. நீ மடித்து வச்சா இன்னொருத்தருக்கு அந்த வேலை குறையும்னு சொல்லி கொடுங்க. நீ செலவை குறைச்சா அது பணம் கொஞ்சம் மிச்சமாகும்னு சொல்லி கொடுங்க, விரயம் பண்ணாதே அப்படின்னு சொல்லாமல். அது மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். முக்கியமாக நான் சொல்கிறேன், இது அனைத்துமே நம்முடைய நல்ல பழக்கம்தான். அடுத்தவங்களுக்கு உதவின்றது செகண்டரியாக வரும். நம்முடைய நல்ல பழக்கம் அது குடும்பத்திலேருந்து வீட்டிலேருந்து ஆரம்பித்தா இந்த சமூகத்துக்கு நன்மை கொடுக்கும்ன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதே மாதிரி எந்த இடத்துலலாம் நீங்கள் விட்டு கொடுத்துருக்கீங்க, அல்லது எங்கெல்லாம் நீங்கள் விட்டு கொடுக்க முடியும், எங்கெல்லாம் நீங்கள் சேவை செய்ய முடியும், எங்கெல்லாம் நீங்கள் சேவை செஞ்சுருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.